கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் திருநாள், உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, த்விதியை திதி, வளர்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் பார்க்கும் பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Wish you a very happy new year. தீர்காயுஷ்மான் பவா. சதவானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுட்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. தனம் தானியம் பகும் பசுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. எல்லாருக்குமே எல்லா விதமான வளம் பெருக வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு எல்லாருக்குமே சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கணும். நீங்க எடுத்த காரியங்கள் ஜெயிக்கணும். லட்சியங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறணும். தர்மத்தின் தவறாம எல்லாருமே தர்மத்தின் வழி நடக்க வேண்டும் என்று, குழந்தைகளுக்கும் நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்திக்கிறேன், உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ஸோ இந்த நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல் விஷயம், பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல சந்திரன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மகரத்துல உத்திராட நட்சத்திரத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு. ஒரு பெரிய வெற்றி என்னன்னா, குரு பார்வையின் அந்த சந்திரன் இருக்கிறதுனால இன்றைய நாள் எல்லாருக்குமே மிகுந்த லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. அதுல யாருக்கெல்லாம் ஏ கிளாஸா இருக்கு அப்படின்னு சொன்னா, அதுல மகர ராசி நண்பர்களுக்கு, ரிஷபராசி நண்பர்களுக்கு, Kanni ராசி நண்பர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. யாருக்கெல்லாம் பெரிய தன பிராப்தம் கைகூடி வரும், எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல நம்பர் ஒன் வந்து மேஷம், ரெண்டாவது Simmam, மூணாவது Dhanushu. யாருக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய, அதாவது பணம் பொருளாதாரமற்று ஒரு பெரிய கட்டமைப்பு, பிளான் பண்ண காரியங்கள்ல ஜெயிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருக்கு கொடுக்கும் அப்படின்னு கொடுத்தோம்னா, அதுல முதல் ராசி லக்னம்னு சொல்றதே வந்து விருச்சிகம், இரண்டாவது Kadagam மூன்றாவது, Meenam. எல்லாருடைய சப்போர்ட் இருந்து ஜெயிக்கிறது. எப்படி ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்களோ அந்த மாதிரி இன்றைய நாள் யாருக்கெல்லாம் வந்து அந்த சப்போர்ட்னால ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சங்கள் பார்த்தீங்கன்னா Mithunam, Thulam, Kumbham சூப்பரா இருக்கு. எப்படி நடந்தாலும் என்ன, வேலை நடந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் கான்சன்ட்ரேஷன். சூப்பர். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தில் ஒரு பாவி யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது பெரிய ஏற்றம். அது குரு பார்வை இருக்கிறதுனால எந்த வேலை, எந்த தொழில், எந்த அந்தஸ்து, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த நாள் நீங்கள் ஜெயிக்கிறதுங்கிறது உறுதி. அதுல டவுட்டே கிடையாது. பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியான மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கனால லக்கு பயங்கரமா ஃபேவர் பண்ணும். இன்ட்யூஷன் பவருங்கிறது மிக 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 அதிகமாக இருக்கும். என்ன நடக்க போகிறதுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு லாங் டிராவல் போவீங்க. குரு பார்வை இருக்கிறனால கோவில் குளங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் மிக அதிகம். ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் இன்றைய நாள் ரொம்ப ஈஸியா முடியக்கூடிய பிராப்தம். குரு பார்வை இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய டென்ஷனும் ஈஸியா அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுங்கிற மாதிரி தூக்கி வீசிட்டு போயிடுவீங்க. இன்னொன்று, உங்களால எந்த விஷயத்தையுமே சமாளிக்க முடியும். அந்த டெஸ்டிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். கொஞ்சம் வேலை பழு, ஒரு ப்ரெஷர், என்ன தேவையில்லாம கொஞ்சம் செலவு, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பேர்டன் ஜாஸ்தியாகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பட் அது ஈஸியா முடிச்சிருவீங்க. அதனால பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி, மேன்மை. ஏழாம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கு சுபிக்ஷம். வாழ்க்கை துணையின் மூலியமா உங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் தாராளமா நடக்கும். எல்லாத்துலயுமே மேன்மை, எல்லாத்துலயுமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ உங்களால் இதை பண்ண முடியாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க பிளான் பண்ணீங்கன்னா எல்லாத்தையுமே ஜெயிக்கலாம். அதான் சொன்னனே, உங்க லைஃபுங்கிறது இப்போ உங்க கையில தான் இருக்கு. ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரீன் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் இருக்கின்று குரு பார்வை இருக்கனால பொதுவா மருத்துவர்களுக்கு நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும். ரொம்ப முக்கியமா இந்த நாள் வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு முக்கியமான வேலைன்னு சொல்லி உங்களை உட்கார வச்சிருவாங்க. இல்லை ஏதாவது ஒரு வேலைங்கிற மாதிரி உட்காரணும். இந்த மாதிரி நம்மளை ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக இந்த நாள் நம்ம பாடுபட வேண்டிய அம்சம் இருக்கிறது. உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் எது இருந்தாலும் அதெல்லாம் இன்றைய நாள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அருமையாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. நின்ற நட்சத்திரம் உத்திராடம், சூரிய நட்சத்திரம், குரு பார்வையில் இருக்கனால மெயினா குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எந்த டென்ஷன் ப்ரெஷரா இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் இந்த சந்தோஷமான இடத்துக்கெல்லாம் போயிட்டு வருவது, ஒரு புது விஷயத்த கத்துக்கிறது, இந்த நாள்ல இருந்து புது விஷயத்த ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் நீங்க பண்ண போறீங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயம். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய, மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Thulam ராசியில Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே இது உங்களால பண்ண முடியாது, இது உங்களால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கிளாசிபிகேஷன் சொல்லுவோம். வித் கிளாரிட்டியோட இன்றைய நாள் நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து குரு பார்வை இருக்கிறது, காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு மகர ராசியா இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எப்படிப்பட்ட ஏற்றம் தான், எதெல்லாம் நீங்க வாங்க முடியலோ அதெல்லாம் வாங்குறது, வீடு நிலப்புறங்கள் வாங்குறது, போர் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் தாராளமா நடக்கும். அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தண்டீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரஸ்தானம்ங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது மூணாம் இடத்துல இருந்தாலும் கண்டிப்பா ஏழு பதினொன்று கோடி இடங்களையும் ஆக்டிவேட் பண்ணும். அதனால ஏகப்பட்ட நட்பு, எல்லாத்தையுமே மேன்மை, எல்லாத்தையுமே சக்சஸ், பிடிச்ச காரியங்கள்ல வெற்றி, மனோதிடம், சங்கல்பம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். என்னடா இது இப்படி தள்ளி போயின்னு இருக்கேங்கிற நிலைமை இனிமேல் தள்ளி போகாது. நம்ம பண்ணா கரெக்டா ஜெயிக்கும். அந்த மாதிரி பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவுக்கு பணம் பொருளாதாரமும் கொடுக்கும். குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைகள் மிகுந்த கௌரவத்தை கொடுக்கும். யாருமே கொடுக்காத கௌரவம் உங்க வார்த்தைகளுக்கு இன்றைய நாள் கௌரவம் கொடுக்கும். ஸோ குடும்பத்துல மிகப்பெரிய அந்யோன்யம் இருக்கு. மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு இன்றைய நாள் நடக்கிற மாதிரி நடக்கும். ஸோ மிகப்பெரிய ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஹெல்த் சூப்பரா இருக்குங்க. முதல் விஷயம் அதுதான். ஏன்னா சந்திரனுடைய பெரிய அனுகிரகம் இருக்கிறதுனால, குரு பார்வை இருக்கிறதுனால இன்றைய நாள் ஹெல்த்ல பழைய கோளாறுகள் எது இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்கள்ல எந்த விஷயத்தையுமே உங்களால திறன்பட சமாளிக்க முடியும், திறன்பட உங்களால பிளான் பண்ண முடியும். ஒரு நல்ல அபிப்பிராயம்ங்கிறது உங்க மேல இருக்கும். அதுதான் மெயின். அது இருந்தாவே போதும், நீங்க எல்லாத்தையுமே ஆட்டம் கட்டிடுவீங்க. சூப்பரா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள் கைகூடக்கூடிய நாள். செலவுகள் மிக அதிகமாக நடக்கக்கூடிய நாள். அதே மாதிரி எந்த விஷயத்தையுமே இது பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் புது வேலைகள்லாம் அப்ளை பண்ணுவீங்க, அது உங்களுக்கு கிடைக்கவும் செஞ்சிடும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய ஏற்றம். இன்னொன்று புதிய இடத்துக்கெல்லாம் நீங்க போயிட்டு வர மாதிரி நடக்கும். அண்ட் அதுவுமே பெரிய சக்சஸ், மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விஷயத்தையுமே எடுத்து வேலை செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அங்கே தான் உட்காந்துருக்குன்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி சுப்பிரமணியம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கிற பன்னெண்டு ராசிகள்லயே நன்னா கேளுங்க, இருக்கிற பன்னெண்டு ராசிகள்லயே ஏ கிளாஸ் இன்றைய நாள் டாப் கிளாஸ் யாருக்கு பலன்கள்னா உங்களுக்கு தான். ஏன்னா குரு பார்வையில் சந்திரன் லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல இருக்கிறதுங்கிறது பெரிய அதிர்ஷ்டம். செம பணம், பயங்கர சந்தோஷம், எல்லாருமே நட்பாக செய்யறது. அதே மாதிரி நிறைய பேருக்கு புது விஷயத்தெல்லாம் நீங்க ஆரம்பிக்கிற மாதிரி வரும். அந்த பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பல விதங்கள்ல நன்மைகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ஸோ இன்றைய நாள் யாருக்கு சூப்பராக இருக்கு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது மீனத்துக்கு. ஸோ எல்லோருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி பரமாத்மனை நான் வேண்டுகிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, ரோணகுண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.